திருச்சி பிஷப் ஹீபர் கல்லூரியில் சாதனா மகளிர் அமைப்பு சார்பாக மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. மாநகர காவல்துறை ஆணையர் காமினி பங்கேற்பு. திருச்சி பிஷப் ஹீபர் கல்லூரியின் சாதனா மகளிர் அமைப்பு சார்பாக மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக திருச்சி மாநகர காவல்துறை ஆணையர் காமினி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் பிரின்சி மெர்லின், துணை முதல்வர் சத்தியசீலன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் காவல் ஆணையே பேசும்போது, இந்திய அரசியலமைப்பு 15 படி சாதி, மதம், இனம் மற்றும் பிறப்பின் அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது. மேலும் இந்திய அரசியலமைப்பு 243 டி பிரிவில் பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகளின் பெண்களுக்கு மூன்றில் ஒரு பங்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது. இதை கொண்டு வந்ததன் மூலமாக பெண்களுக்கு இடஒதுக்கீடு வந்தது. பெண்கள் அதிகாரத்தில் தமிழகம் முன்னோடியாக விளங்குகிறது. 1973ஆம் ஆண்டு கலைஞர் ஆட்சியில் பெண்கள் மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்பிற்காக இந்தியாவில் முதன் முதலாக பெண் காவலர்கள் பணியமர்த்தப்பட்டனர். ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் இந்தியாவிலேயே முதல் அனைத்து மகளிர் காவல் நிலையம் துவங்கப்பட்டது. தற்போது தமிழகத்தில் 250க்கும் மேல் அனைத்து மகளிர் காவல் நிலையம் உள்ளது. தமிழ்நாடு வழக்கு பதிவு செய்வதில் முன்னோடி மாநிலமாக உள்ளது. சைபர் கிரைம் மூலம் மிரட்டல் வந்தால் ஆன்லைன் மூலமாக புகார் அளிக்கலாம். புகார்தாரரின் விபரம் பாதுகாக்கப்படும். பெண்கள் பொருளாதாரத்தில் யாரையும் நம்பி இல்லாமல் பொருளாதார சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்று கூறினார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சாதனா மகளிர் அமைப்பின் தலைவர் கெட்சி சர்மிளா, துணைத் தலைவர் கவிதா, செயலர் கிருபை, இணைச் செயலாளர் கெந்தியா, கணக்காளர் ஜெஸ்லிக் உள்ளிட்டோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
அந்த ஆர்டிகல் 15ல வந்து prohibition from discrimination on grounds of religion, race, caste, sex or place of birth. The Article 15(1) and 2. Reservation of seats for women in panchayats and municipalities. அது தனியாக ஒரு ஆக்டே வந்து அதில் Article 243D and 243லேயே வந்து வேரியஸ் ப்ரொவிஷன்ஸ், அதாவது 1/3 of the representatives shall be women. இப்போ பஞ்சாயத்து தலைவிகள் எல்லாம் எப்படி வந்தாங்க? இந்த ஆக்ட் மூலமாக தான், இந்த இதில் வந்ததுனால தான், இந்த ஆக்டை கொண்டு வந்ததுனால தான் they got reservation. Actually, Tamil Nadu state is one of the forerunner for empowering the women. 1973 போலீஸில் பார்த்தீங்கன்னா, with vision and forethought, 1973ல அப்போ Chief Minister was Kalaignar Karunanidhi. He was the one who brought the women into the police service. He was the one who brought first ஒரு விமன் அண்ட் சில்ட்ரனுக்காக, விமன் அண்ட் சில்ட்ரனுடைய ரைட்ஸை ப்ரொடெக்ட் பண்ணணும். அப்போ those days ஒரு சில ஏரியாவில் தமிழ்நாட்டில் those days there were female பார்த்தீங்கன்னா இன்ஃபான்டிசைட், அந்த உமியை கொடுக்கறது, கள்ளிப்பால் ஊற்றுறது, அந்த மாதிரி இதெல்லாம் இருந்தது. அந்த இதையெல்லாம் வந்து தடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் women was brought in and slowly அப்புறம் ஒவ்வொருத்தராக வரும்போது மேடம் ஜெயலலிதா மேடம் இருக்கிறபோது All Women police station was open, first all women police station in the entire country. இப்போ பார்த்தீங்கன்னா nearly 250 all women police stations are there in our state, Tamil Nadu alone. And Tamil Nadu is one of the forerunner in registering a case. என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் we are ready to register a case as per the legal provisions. இந்த பார்த்தீங்கன்னா there are many acts which are in favor of women and children.